ஆன்மீகத்தை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுமா? Iraiva சேனலை சப்ஸ்கிரைப்.
உலகெங்கும் உள்ள இறைவனர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்கு யூனிக்கா ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா நட்சத்திர பலாபலங்கள் பார்த்துக்கிட்டே வரோம் இல்லையா? அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது பிறக்கவிருக்கிற இந்த 2026வது வருடத்திற்கான ஜனவரி மாதத்தின் நட்சத்திர பலாபலன்கள் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படி எல்லாம் இருக்க போகுது, எஸ்பெஷலி ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் எப்படி எல்லாம் இருக்க போகுது, என்னவெல்லாம் கொடுப்பனையை இந்த தடவை நட்சத்திரத்தின் வாயிலாக கிரகங்கள் கொடுக்க போகுதுன்ற மாதிரி தொடர்ந்து பயணப்பட்டு கொண்டே வருகிறோம். அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் குருவின் ஆளுமையை தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் எப்படி இருக்க போகுது, கிரகங்கள் என்னவெல்லாம் பண்ண போறாங்க அப்படின்னா, இதை ஆரம்பிக்கும் போதுமே நான் எப்பயுமே ஒரு விஷயம் சொல்லிட்டே இருப்பேன் இல்லையா, ராசிநாதனும் சரி இல்லை நட்சத்திரநாதனும் சரி கொஞ்சம் வக்கரமா இருந்தாங்கன்னா நம்ம மைண்டுக்குள்ள ஒரு மாதிரியான தேவையில்லாத தாட்ஸ் நிறைய வரும், கொஞ்சம் டைலமாவே இருக்கும். அந்த மாதிரி இந்த தடவை நட்சத்திரநாதன் ஆகிய மிஸ்டர் குரு கொஞ்சம் வந்து வக்ரகதியில் தலைக்கு மேலேயே பயணப்பட்டு கொண்டிருக்கிறார்ன்ற போது நிறைய கேள்வியும் நானே பதிலும் நானேன்ற மாதிரியான சினாரியோலாம் ஆரம்பிக்கும் போதே வர ஆரம்பிக்கும். யாருக்கு? புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு. ஓகே, நிறைய எதிர்கால வாழ்க்கை குறித்த தாட் ப்ராசஸ் எக்கச்சக்கமா ஓடும் மைண்டுக்குள்ள. அப்படியே வந்து குதிரைலாம் கம்மி, அதுக்கு மேல ஸ்பீடா ஏதாவது இருந்தா அது நான் தான் அப்படின்ற மாதிரி மனம் அப்படியே ஓடி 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 என்னடா அது என் வாழ்க்கை எதை நோக்கி தான் பயணப்படுதுன்னே தெரியலையே அப்படின்ற மாதிரி கடைசியில வடிவேல் சினாரியோக்குள்ள வந்து முடிப்பீங்க. உங்க தப்பு இல்லை பாஸ், மிஸ்டர் குருவோட தப்பு. நீங்க ஒன்றும் பண்ண முடியாது, நீங்க ரொம்ப நல்லவங்க தான். குருவை யார் வக்கரமா போச்சோன்னது, அதனால தான் நம்மளுக்கு இந்த பிரச்சனை எல்லாம். Okay cool. அப்ப நட்சத்திர நாதனாகிய மிஸ்டர் குரு கொஞ்சம் வக்ரகதியில் இருக்கிறது. அதோட என்ன ஒரு பிரச்சனை, ராசிநாதனுக்கு பார்வை கொடுக்குறாரு. அதனால ஓரளவுக்கு ஒரு தெம்பும் தைரியமும் தன்னம்பிக்கையும் அப்படி முளைவிட ஆரம்பித்து விடும். இருந்தாலுமே what next, what next, what next இது மட்டும் தான் மண்டக்குள்ள ஏறிக்கிட்டே இருக்கும். 2026வது வருடம் ஆரம்பித்தாலும் சரி, 2026வது வருடம் ஆரம்பிக்க போதுன்னு சொல்லக்கூடிய கடைசி மாதமாக நியூ இயரை வரவேற்கக்கூடிய மாதமான இந்த டிசம்பர் மாதமா இருந்தாலும் சரி, இந்த மாதத்துல இருந்தே அப்படியே என்ன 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 என்னன்னு ஓடிக்கிட்டே இருக்கும். இருக்கலாமா, இந்த இடத்த மாத்தலாமா, எங்கேயாவது போயிடலாமா, வேலை செய்யலாமா, பார்ட்னர்ஷிப் போடலாமா, தொழில் தொடங்கலாமா, வேணுமா வேணாமா, இன்வெஸ்ட்மெண்ட் சரியா தப்பா, அப்பா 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 கேள்விகளுக்கா பஞ்சம். இந்த மாதிரி கேள்விகள் வந்து கேட்டு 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 உள்ள கூட இருக்கிற ஆள் கேள்வி கேட்டு வெளில இருக்கக்கூடிய ஆள் பதில் சொல்லி இந்த மாதிரி குருவுக்கும் புதனுக்குமான அந்த ஒரு சமிக்கைகள் வேற எங்கேயும் நடக்காது. உங்களுக்குள்ள மூளைக்கும் மனசுக்கும் நடுவுல அப்படியே ஒரு வேற மாதிரியான டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்கும். பார்க்க கம்முன்னு தான் உட்காந்துருப்பீங்க, ஆனா உள்ளுக்குள்ள ஒரு பூகம்பமே சுனாமியே ஓடிட்டு இருக்கும். அந்த அளவுக்கு இந்த தடவை புனர்பூச நட்சத்திரக்காரர்களுடைய மைண்ட் அப்படின்றது நான் தான் சொன்னேனே, குதிரையுடைய வேகமாக ஓடக்கூடிய தன்மையாக இந்த மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. பிப்ரவரி மாசம் வரைக்கும் கொஞ்சம் அப்படிதான் இருக்கும். என்ன பண்ணாலும் நடக்கிறதா நடக்க போகுது. நீங்களா அப்படி இது கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க?
எதுவாக இருந்தாலும் நீங்க நல்லா இருக்கீங்களே, உங்க மனசு நல்லா இருக்குல்ல, அப்போ உங்களுக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். எதுக்கு தேவையில்லாம யோசிச்சுக்கிட்டு? எப்பயுமே இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு இது என்ன அப்படின்னா, ஒரு ஷெட்யூல் கொடுத்துடணும்ப்பா, இல்லாட்டி அவங்களுக்கு பைத்தியம் முடிச்சிடும். எப்பயுமே ஒரு ஷெட்யூல் கொடுத்துடணும், இதுபடி இப்படிதான் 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 கரெக்டாக இருக்கணும். அது எதுவாக இருந்தாலும் டைம் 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 கரெக்டாக இருக்கணும். வீடு க்ளீனாக வச்சுக்கணும், அதை பண்ணிக்கணும், இதை பண்ணி. அந்த குருவோடைய ஆளுமை வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ எல்லா இடத்துலையுமே வெளிப்படும். 4 பேருக்கு அட்வைஸ் பண்ண சொன்னா இவங்கள மாதிரி அட்வைஸ் பண்றதுக்கு ஒரு ஆள் பிறந்து வரணும். அந்த அளவுக்கு வந்து அட்வைஸ் மழையா பொழியும். ஆனா நம்ம நேரங்காலம் எப்படி இருக்குன்னா, இந்த தடவை அடுத்தவங்க சொல்ற அட்வைஸே கேட்கற மாதிரி இருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம கிட்ட ஒரு பிளானட் மிஸ்டர் குரு, அது வக்கரமா உட்காந்துருக்காரு. ஆப்போசிட்லயா 4 பிளானட். என்ன பண்றது? எதிராளியுடைய கை ஓங்கி இருக்கும். நிறைய புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு வீட்டுல உங்க துணை அல்லது துணைவியார் இடம் ஒரு இணக்கம் இல்லாத தன்மை, இல்ல அவங்க ஒரு இடத்துல இருக்காங்க நீங்க ஒரு இடத்துல இருக்கீங்கன்ற மாதிரி சினரியோ, இல்ல ஒரு சும்மா ஒரு டிப்டிஷன்ல ஒரு 3 மாசம் அவங்க அந்த பக்கம் போயிட்டாங்க, ஜாலியா இருக்கிறது தெரியுதான், இருந்தாலும் சொல்றேன் லைட்டா அவங்க அந்த பக்கம் போயிட்டாங்க இந்த பக்கம் போயிட்டாங்கன்ற மாதிரி துணை அல்லது துணைவியாரோடு ஒரு சின்ன ஒரு பிரிவு, தற்காலிகமான பிரிவு, பிசிக்கலான பிரிவு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த மாதம் அது சரியா போவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இனிதே மலர காத்திருக்கிறது. ஸோ இது வரைக்கும் நான் ஒரு இடத்துல இருந்தேன், ஹஸ்பண்ட் ஒரு இடத்துல இருந்தார், நான் ஒரு இடத்துல இருந்தேன், என் ஒய்ஃப் ஒரு இடத்துல இருந்தாங்க. அப்படி இருக்கக்கூடிய சினாரியோ எல்லாம் மாறி 15ஆம் தேதிக்கு மேல் இணக்கம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஓகே, நிறைய பேரு எனக்கு தெரிஞ்சு புனர்பூச நட்சத்திர பெண்கள் ஏதாவது ஒரு வேலைக்கு போலாமா, வேலையை ஆரம்பிக்கலாமான்ற மாதிரி நிறைய சும்மாவே இருக்கோமே சும்மாவே இருக்கோமேன்ற மாதிரியான தாட் ப்ராசஸ் எக்கச்சக்கமா மைண்ட்ல ஓடும். திடீர்னு ரியல் எஸ்டேட் பண்ணலான்னு தோணும், திடீர்னு வந்துட்டு பார்ட்னர்ஷிப்ல தொழில் பண்ணலான்னு தோணும், திடீர்னு நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலான்னு தோணும், திடீர்னு பேங்க்கை போய் கேட்கலான்னு தோணும். எல்லா வேலையும் நடக்கும். தலைக்கு மேல இருக்கக்கூடிய குரு ஜென்ம குருன்ற மாதிரி எடுத்தோம்னாலும் இது 12ஆம் இடத்தை தான் இண்டிகேட் பண்ணுது. ஏன்னா வக்ரமா இருக்காரு இல்லை, நான் வக்ரமா இருந்தா சொல்லிக்க முன்னாடி வச்சு தான் பார்ப்பேன். இது என்னுடைய மெத்தடாலஜி. ஸோ அந்த வகையில பார்த்தா 12ஆம் இடத்துல இருக்க குரு தூக்கத்துல ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் கொடுப்பாரு. காலைல எந்திரிக்கும் போது அதுக்குள்ளேயுமா முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி இருக்கும். இல்லை அப்படின்னா தூக்குனா ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே கிடைக்காது. முதல் 15 நாட்கள் கொஞ்சம் அப்படித்தான் அதே சினாரியோ கண்டினியூ ஆக போகுது. பட் ஸ்டில் அடுத்து 8ஆம் இடத்துல போய் பயணப்படக்கூடிய இந்த அமைப்பு முடிஞ்சு 7 திரும்ப 6ஆம் இடத்துல பயணப்படும். வேலையின் மூலமாக ஒரு பயங்கரமான ஒரு மாற்றம் கிடைக்கும். சர்வீஸ் ஓரியன்டா சில விஷயங்களை பண்ணுவீங்க. திடீர்னு கோவிலுக்கு அதை பண்றது இதை பண்றது, கோவில் போறவங்களுக்கு சில விஷயங்கள் பண்றதுன்ற மாதிரி கொஞ்சம் கோவில் குளமா சுத்துறதுக்கான வாய்ப்புகள்லாம் இந்த ஜனவரி மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. யாருக்கு? புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு. விட்டு போன உறவெல்லாம் தொட்டு தொடரப்படும். இந்த 3ஆம் இடமே காலபுருஷோட ஃப்ரெண்ட்ஷிப்பை இண்டிகேட் பண்ணக்கூடிய இடம். ஆல்மோஸ்ட் ஒரு 4 கிரகத்துடைய சேர்க்கையில் ராசிநாதன் அமர்ந்திருக்கக்கூடிய தன்மை என்பது நிறைய உங்களோட ஸ்கூல் ஃப்ரெண்டெல்லாம் மீட் பண்ணுவீங்களோ? பண்ணீங்கன்னா சொல்லுங்க. ஸ்கூல் ஃப்ரெண்டை மீட் பண்றது, காலேஜ் ஃப்ரெண்டை மீட் பண்றது, இன்ஸ்டால பாக்குறது, கூகுளில் பாக்குறது, ஃபேஸ்புக்கில் பாக்குறது, இல்லை அவங்களோட சேட்டிங் பண்றது, அவங்களோட எங்கேயாவது வெளியில போறதுன்ற மாதிரி நட்பு வட்டத்தின் மூலமாக நல்லவையெல்லாம் வந்து கூடக்கூடிய காலகட்டமா இருக்கு. அதன் மூலமாக சில விரயங்கள் எட்டி பார்க்கும்.
போதும் போதும் போதுன்ற அளவுக்கு அட்வைஸ் மழையா வாரி குவிப்பாங்க. வேற வழி இல்லை, கேட்டுதான் ஆகணும். ஏன் அப்படின்லாம் கேட்கக்கூடாது. ஏன்னா நம்ம கிட்ட 4 பிளான்ட் இல்லை. அதனால அடுத்தவங்க சொல்ற அட்வைஸ் கேட்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்படுவோம். நம்ம அட்வைஸ் கொடுக்கலான்னு தான் போயிட்டு கடைசியில் அட்வைஸ் வாங்கிட்டு வர அளவுக்கு நம்மளுடைய நிலைமை என்பது கொஞ்சம் கவலைக்கிடமாக தான் இருக்கு. அதனால போகும்போது காட்டன்லாம் எடுத்துட்டு போயிடுங்க. நிறைய சும்மா போனா கூட ஏன் சவால் இப்படி இருக்குன்ற மாதிரி 4 பேர் கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணுவாங்க, கோவம் வரும். இந்த செவ்வாயுடைய ஆளுமையும் இந்த புதனுடைய ஆளுமையும் அவ்வளோ சூப்பர்லாம் சொல்றதுக்கான அமைப்பா இல்லை. பட் it is ஒரு 11ஆம் வீட்டு அதிபதியாக இருக்கனால நிறைய இடத்துல லாபம் கிடைக்கலாம். ஹெல்த்தை பார்த்துக்கணுன்ற மாதிரி தாட் ப்ராசஸ் ஓடும். எனக்கு தெரிஞ்சு இந்த தடவை மிதுனம் எல்லாருமே எனக்கு அப்படியே ஒரு மாதிரி எக்ஸசைஸ் ஓரியன்டாவே ஓடுவீங்க. ஹெல்த் பார்த்துப்பீங்க. திடீர் விட்டு போன மாதிரி ஜிம்முக்கு போவீங்க. ரொம்ப வெயிட் போட்டுருச்சோ, நியூ இயர் 1ஆம் தேதி ஆரம்பிக்கும் போது கண்ணாடியில் பார்த்து திடீர்னு நம்ம வெயிட் ஆயிட்டோமோ, இத்தனை நாள் அப்படிதான் இருக்கும். ஆனால் அன்னைக்கு மட்டும் அந்த தாட் வரும், திடீர்னு வெயிட் போட்டுருச்சோ, இல்லாட்டி அதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த பிளான்ட்டோட பொசிஷன் மாறக்கூடிய அமைப்புல இந்த தாட் வரலாம். அதனால இந்த நியூ இயர்ல இருந்து நம்ம வெயிட்டை குறைச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரியான ரெஃப்ளெக்ஷன்லாம் எடுப்பீங்க. நிறைய பேருக்கு பண்றது நிப்பாட்டிட்டுமே நம்மளுக்காக சில விஷயம் பண்ணணுன்ற மாதிரி ஓடுங்க. ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு ஓடிட்டு இருந்த அமைப்பெல்லாம் மாறி அடுத்தவர்களுக்கு ஓடி ஓடி போய் உழைத்த காலமெல்லாம் குறைந்து உங்களுக்கே உங்களுக்குன்னு சில விஷயத்தை செய்து கொள்ள வேண்டும் என்கிற தீர்மானத்திற்குள் இந்த தடவை தள்ளப்படுவீர்கள். கிரகங்கள் உங்களை அதுக்குள்ளதான் இயக்கும். ஸ்கூல் நல்லதுதான். இப்போதில் அடுத்தவங்களுக்கே பண்ணிட்டு இருந்தா நம்ம வேலையை நம்ம இப்போ பாக்குறது. பட் ஆனா ஒண்ணு, இது எப்பயுமே கிவ் அண்ட் டேக் பாலிசி. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இந்த மிதுனம்னாலே சரி, நீ என்ன கொடுப்ப நான் என்ன கொடுப்பேன்ற சினாரியோட தான் ஓடும். அதனால நான் மதிநுட்பத்தால் மயக்கக்கூடிய மிதுனம் தான் சொல்லுவேன். எஸ்பெஷலி புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னுமே கொஞ்சம் அந்த ஆளுமை அதிகமாக இருக்கும். ஆனா இந்த ஒரு மாதம் ஒரு 4 விதமான விஷயங்களை நம்ம வந்து எதிர்பார்க்கலாம் கோச்சார ரீதியாக. What it's உங்களோட ஜென்ரல் ஹாரோஸ்கோப் எப்படி இருக்கோ, உங்களுடைய தசாபுதிகள் எப்படி இருக்கோ, அதன் அடிப்படையில் தான் நிகழ்வுகள் வந்து தீர்மானம் செய்யப்படும் போது இந்த கோச்சாரங்கள் அதுக்கான இம்பாக்டை வந்து பண்ணும். நிறைய பேர் இந்த தடவை ஃபோன் வாங்கலாம், புது ஃபோன் வாங்கலாம், புது ஏர்ஃபோன் வாங்கலாம், புதுசா ஏதாவது ஒண்ணு வாங்கலாம், வண்டி வாங்கலாம், ஏதோ ஒண்ணு புதுசா ஒண்ணு இந்த தடவை வாங்குவீங்க. அதுக்கு ஏதாவது இன்ஸ்டால்மெண்ட்ல வாங்குவீங்களா? வண்டி வாங்குறது இன்ஸ்டால்மெண்ட்ல வாங்குறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இல்ல வண்டியை மாத்திட்டு புது வண்டி வாங்கலான்ற மாதிரியான சினாரியோக்குள்ள போவீங்க. பழைய வண்டியை கொடுத்து புது வண்டி வாங்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. 8ஆம் இடத்துக்கு போகும்போது 15ஆம் தேதிக்கு அப்புறம் வண்டி வாகனத்துல லைட்டா விபத்து ஏற்படும். பழைய வண்டியா இருந்தா சர்வீஸ் விட்டுட்டு அதன் மூலமாக சில பண விரயங்கள் வரலாம். குரு வந்து அவ்வளோ பாசிட்டிவா இல்லை. ஸோ அதனால கொஞ்சம் நீங்களாக உங்களுக்குள்ள போட்டு குழப்பிக்காம இருங்க. அவ்வளவுதான் நான் சொல்றேன். ஒரே ஒரு அட்வைஸ் வந்து என்னன்னா, தேவையில்லாம நீங்களா போட்டு குழப்பிக்காதீங்க. என்னதான் குழப்பினாலும் ஒட்டுற மண்ணு தான் ஒட்டும். 2 மாசம் குரு இப்படிதான் இருப்பாரு. நம்மளும் மாற முடியாது, குருவையும் மாற சொல்ல முடியாது. பெட்டர் நம்ம மாறிக்கலாம். ஓகே, அதனால இந்த இது கேட்டதுல இருந்து நம்ம மாறிக்கிறதுக்கான சினாரியோ நீங்க கிரியேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா தேவையில்லாம தூக்கத்துல டிஸ்டர்ப் எப்பயும் போலயே பின்னாடி ஒரு அப்படியே அழகா ஒரு மெலோடி சாங்ல இளையராஜா வாழ்த்த மாதிரியே இருந்துட்டு போகுது. இப்ப நம்ம 40 பேர் சோகிதை வாசிக்கிற மாதிரி உட்காந்துருக்கீங்க. மிதுன ராசிக்காரங்க, அது எஸ்பெஷலி புனர்பூசத்துக்கு என்னாச்சு நானும் பாக்குற போன மாசத்துல இருந்தே அப்படிதான் ஓடுது இல்ல. ஸோ ஹெல்த் பிரச்சனை, வீட்டு பிரச்சனை, பண பிரச்சனை, வாழ்க்கை ஃபுல்லாமே பிரச்சனை. பிரச்சனை இருந்தால் தான் அது வாழ்க்கை, சரியா? அதனால இந்த தடவை கொஞ்சம் அதெல்லாம் எட்டி பார்க்கறது, அதை பத்தியான ஒரு சீர்தூக்கி பார்க்கறது, என்ன பண்ணலாம், what next அப்படின்ற மாதிரியான தாட் ப்ராசஸ்க்குள்ள போறதுன்ற மாதிரி எந்த புனர்பூச நட்சத்திரக்காரர், not only பெரியவங்க, குட்டி குழந்தையா இருந்தா கூட அதை யோசிக்கும். அடுத்த மாசம் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுப்போமா, செகண்ட் ரேங்க் எடுப்போமா, இவனை பீட் பண்ணுவோமா மாட்டோமா, இது இந்த டைலமா இல்லாம இந்த ஒரு மாதம் கிடக்கவே கிடக்காது. ஸோ அதனால கொஞ்சம் எதை பத்தியுமே குழப்பிக்காம இருக்கக்கூடிய அமைப்பாகத்தான் இருக்கு. குருவோட வக்ரகதி அவ்வளவு சூப்பரா இல்லை. அதனால எதுவுமே டக்கு டக்குன்னு இறங்க வேண்டாம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஆஃப்டர் பிப்ரவரிக்கு அப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கொள்ளலாம். ஆஃப்டர் பிப்ரவரிக்கு அப்புறம் நிறைய விஷயங்கள் நடக்கும். நிறைய பேர் ஃபாரின் போறதுக்கான வாய்ப்பு இப்பயே உருவாகும். இல்லாட்டி அங்கிருந்து இங்கே வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நிறைய பேருக்கு வந்துட்டு தொழில் முனைவோர் ஆவதற்கான வாய்ப்புகள் 100 விழுக்காடு உண்டு. ஸ்கூல் வைக்கலாமா, கிரீச் வைக்கலாமா, குழந்தைகளோட சம்மந்தப்படலாமா, குழந்தைகள் சம்மந்தப்பட்டு ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணலாமா, ஃபுட் இண்டஸ்ட்ரிக்குள்ள என்ட்ரி ஆகலாமான்ற மாதிரி நிறைய உணவு சார்ந்து, திருமணம் சார்ந்து, ஏன்னா இந்த சுக்கிரன் எல்லாம் கல்யாண மண்டபம், திருமணம் சார்ந்து சில விஷயங்களை இண்டிகேட் பண்ணலாமா, what ever it is, ஏதோ ஒன்று இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய லெவல்ல. ஏன்னா ராகுவோட பார்வை வேற குரு கொடுத்துட்டு இருக்காரு. அதனால தம்மா துண்டெல்லாம் யோசிக்க மாட்டோம், நம்மளாம் பெருசா தான் யோசிப்போம். ஸோ பெருசா யோசிக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இந்த இனிதே மலர்க்க பெரிய பெரிய மனிதர்களுடைய அறிமுகம்லாம் கிடைக்க போகுது. ஸோ ஆஃப்டர் பிப்ரவரிக்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்சு புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் சூப்பரா இருக்க போறீங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் இது வந்து ஒரு டெஸ்டிங் பீரியட். ஸோ இதை நீங்க அழகா ஹேண்டில் பண்ணிட்டீங்கன்னா வரக்கூடிய 10 மாதத்தையும் சூப்பரா ஹேண்டில் பண்ணி வருமானத்துல ஒரு தன்னிறைவடையக்கூடிய வருடமாகத்தான் இந்த வருடம் இருக்க போது. அதற்கான முகாந்திரங்களை இந்த ஜனவரி மாசம் நீங்க வந்து எதிர்பார்க்கலாம். ஓகே, படிக்கிற புனர்பூச நட்சத்திரக்கார குழந்தைங்க எப்படி இருப்பீங்க? நான் தான் சொல்லிட்டேனே, சூப்பரா படிப்பீங்க. நீங்க எல்லாம் சொல்லிக் கொடுப்பீங்க, ஆனா மத்தவங்க மார்க் வாங்கிட்டு போயிடுவாங்க. அப்புறம் வீட்டுல வந்து பிள்ளைங்க கம்ப்ளைண்ட் பண்ணும், நான் என்ன பார்த்து எழுதிட்டான், என்ன சொல்லி எழுதி அவன் மார்க் வாங்கிட்டான், என்ன பண்றது, இந்த ஒரு மாசம் சாமிக்கு விட்டுலாம், 2 மாசம் விட்டுலாம், பிப்ரவரி மாசம் வரைக்கும் ஒண்ணும் வேணாம். வேற வீட்டுல யாராவது கேட்டாங்கன்னா ஆன்ட்டியோட நம்பரை கொடுத்துருங்க, சொல்லிக்கிறேன், ஃப்ரீயா விடுங்க, பாத்துக்கலாம். ஸோ பெருசா ஒன்றும் படிப்பை குறித்து கவலை கொள்ள வேண்டாம். ஹெல்த்ல ரொம்ப கவனமா இருக்கணும். ஓகே, 20 வயதுல இருந்து 40 வயது இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் இந்த நேரத்துல நான் சொல்ற ஒரு 3 அட்வைஸ் கண்டிப்பாக இன்ட்டு போட்டு வச்சுக்கோங்க. தேவையில்லாம நீங்களா இப்ப யார்கிட்டையும் கெஞ்சாதீங்க. கிளியர் புரிஞ்சிருச்சு இல்ல? பிரேக்கப் பண்ணா பண்ணட்டும், நம்மளா போய் கெஞ்சி இல்லை இந்த நேரத்துல கொஞ்சம் அந்த மாதிரி சினாரியோ தான் கிரியேட் ஆகும். அதனால பேசி அதன் மூலமாக டென்ஷன் ஆகி அதன் மூலமாக நீங்க வந்து வருத்தப்பட்டு அப்புறம் வந்து அடி வச்சு மீச வச்சு பிரயோஜனம் கிடையாது. அதனால அதுல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். 2 மாசத்துக்கு அப்புறம் அதுவே தானா ரீயூனியன் ஆயிடும். அதனால ரொம்ப பெருசா யோசிக்க வேணாம். பேச்சுவார்த்தையை வளர்க்காம கட் பண்றது எனக்கு தெரிஞ்சு பெட்டர். என்ன சொன்னாலும் சரி சரி சரின்னு சொல்லிட்டு மண்டையாட்டிட்டு விட்டுருங்க. யூஸ்வலி அழகா டேக்கிள் பண்ணிடுவீங்க புனர்பூசம். அதனால வந்து பெருசா நம்ம கவலைப்பட்டுக்க வேணாம். இது வரைக்கும் வீட்டுல ஒரு மாதிரியும் வெளியில ஒரு மாதிரி ரியாக்ட் பண்ணுவீங்க. வீட்டுல இருக்கவங்க மதிக்கவே மாட்டாங்க, வெளில இருக்கவங்க தூக்கி கொண்டாடுவாங்க. ஆனா இந்த தடவை அப்படியே ஆப்போசிட்டா நடக்க போகுது. வீட்டுல இருக்கவங்க தான் ஐயோ உன்ன மாதிரி உண்டான்னு மதிப்பாங்க, நிறைய சப்போர்ட் கொடுப்பாங்க. வெளில இருக்கவங்க கொஞ்சம் நம்மளை வந்து மேனிப்புலேட் பண்ணுவாங்க, நம்மளுக்கு நிறைய அட்வைஸ் பண்ணி நம்மளை வந்து டார்ச்சர் பண்ணுவாங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. ஓகே, 40 வயதுல இருந்து 60 வயது இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரங்க நிஜமா இருக்கிற எல்லா மோட்டிவேஷன் சாங்கையும் உட்காந்து கேட்பீங்க. எஸ், உடம்ப குறைக்கிறதுக்கான மோட்டிவேஷன், வாழ்க்கையை உயர்த்துவதற்கான மோட்டிவேஷன் அப்படின்ற மாதிரி நிறைய மோட்டிவேஷன் சாங்கோட இந்த அப்படியே படம் கிடம் அப்படியே ஒரு மாதிரி லேசியாவே லைஃப் கடக்கக்கூடிய காரணிகளா 35 வயசுக்கு மேலே எனக்கு தெரிஞ்சு வர ஆரம்பிச்சிரும். அது அப்படியே போட்டோம், நல்லதுதான், கரை நல்லதுன்ற மாதிரி கொஞ்சம் அது அப்படியே போட்டோம். பிப்ரவரி மாசம் வரைக்கும் அப்படியே போச்சுன்னா பெட்டர். இல்லாட்டி நம்ம தேவையில்லாம ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணிட்டு அதன் மூலமாக பேச்சை வாங்கக்கூடிய அமைப்புக்குள் வந்து விடுவோம். 1க்கு 2 தடவை டாக்குமெண்ட்டை வெரிஃபை பண்ணிட்டு எதுவாக இருந்தாலும் செய்யக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரங்கள் தேவையில்லாத நில பிரச்சனையில் மாட்டிக்கொள்ள மாட்டீர்கள். ஓகே, 60 வயது கடந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்னா, இந்த தடவை வா இளமை திரும்புதே அப்படின்ற மாதிரி இருக்கும். நிறைய உங்களோட ஃபேமிலி போட்டோலாம் எடுத்து வச்சு பார்ப்பீங்க. பழசு இந்த கொடுமையை மிரும்பவும் ஆரம்பிக்கணுமான்ற மாதிரி யார் கல்யாணத்துக்காவது போயிட்டு வந்து நம்ம கல்யாணத்தை பத்தி யோசிக்கக்கூடிய சினாரியோலாம் நடக்கும். ஸோ நிறைய வந்து ரீகால் பண்ணுவீங்க, பழைய விஷயங்களை வந்து பண்ணுவீங்க. உங்களுடைய அட்வைஸ் மூலமாக அடுத்தவர்களுக்கு சில நன்மைகள் வந்து சேரக்கூடிய காலகட்டம். திரும்ப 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 சொல்றேன், குரு ராகு காம்பினேஷன் தான் வயிற்று இண்டிகேட் பண்ணும். இன்டைஜஷன் ப்ராப்ளம், கேஸ்ட்ரிக்கா இருக்கிறது, ஏப்ப ஏப்பமா வர்றது, வயிற்றுல புளிச்சம் ஏப்பமா இருக்கிறது, உப்புசமா இருக்கிறது எல்லாமே எல்லா வயது ஒத்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கும் நிகழும். அது கடகமா இருந்தாலும் சரி, அது மிதுனமாக இருந்தாலும் சரி. அதனால சாப்பாட்டு விஷயத்திலும் கழிவுகள் போற இடத்துலையும் ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய விஷயம். வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வருது அப்படின்னா கொஞ்சம் உணவுல கண்ட்ரோலை வைக்க வேண்டிய நேரமா இருக்கு. நிறைய ஹாட் வாட்டர் குடிங்க. குரு வேற கொஞ்சம் வக்கரமா இருக்கும்போது நம்மளா சில விஷயங்களை கற்பனை பண்ண ஆரம்பிச்சிருவோம். எனக்கு அப்படி இருக்குமா, ஏன்னா ராகுவோட அமைப்பு வேற ஏதாவது ஒரு இதை கிரியேட் பண்ணி விடுவார். அதனால வந்து அந்த டெஸ்ட் இந்த டெஸ்ட்னு ஏதாவது எடுக்க வச்சிடும். ரத்தம் பார்க்காம போக மாட்டோம். அதனால காய்கறி கட் பண்ணும்போது பெண்கள் மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டிய காலகட்டமா இருக்கு. லேடிஸ் ஃபிங்கர்னு சொல்லிட்டு வெங்காயத்தை கட் பண்றோம், நம்ம ஃபிங்கரை கட் பண்ணிடுவோம், ரைட்? அதனால வெங்காயம், வெள்ளைப்பூடு, வெண்டைக்காய் இதுக்கும் கிரகத்துக்கும் காரணம் இருக்கா? சத்தியமா இருக்கு. இதெல்லாம் ஒரு காரகத்துவம் தான். ஓகே, பச்சை வெண்டைக்காய் எல்லாம் புதனை தான் இண்டிகேட் பண்ணும். ஸோ நான் காரகத்துவத்தோட சொல்றேன், இதெல்லாம் கட் பண்ணும்போது கவனமா இருக்கணும். கீரையை கட் பண்ணும்போது கவனமா இருக்கணும். அதே மாதிரி 1க்கு 2 தடவை எக்ஸ்பிரி டேட் பார்த்துட்டு சில விஷயத்தை சாப்பிடுங்க. இந்த தடவை அதன் மூலமாக சில தொந்தரவுகள் எட்டி பார்க்கலாம். ஸோ இவ்வளவுதான் கைடன்ஸ். மற்றபடி எல்லாமே சூப்பரா இருக்கு. தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டமாகத்தான் மிதுன ராசிக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, இந்த தடவை என்ன தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும் என்றால், நின்ற கோலமோ படுத்த கோலமோ அமர்ந்த கோலமோ எந்த கோலத்துல இருக்கக்கூடிய ஸ்ரீமன் நாராயண வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொண்டு வந்து கொடுக்கும். எஸ்பெஷலி கொஞ்சம் ஹயக்ரீவர் வழிபாடெல்லாம் குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அந்த மூட் ஸ்விங்ல இருந்து குழந்தைங்க வெளியில வந்துருவாங்க. ஸோ ஹயக்ரீவர் வழிபாடு பிள்ளைங்களுக்கு சிறந்ததாக இருக்கு. பெரியவர்களாக இருக்கிற பட்சத்தில் உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு துளசி மாலை வாங்கி கொடுத்து சாட்சி விட்டு வழிபாடு செய்து விட்டு வர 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 இந்த ஒரு மாத காலம் அற்புதமான நல்ல காரியங்களை உங்களுக்காக பெருமாள் வாயிலாக கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஒரு நிறைய பேர் திருப்பதி பிரசாதம் கிடைக்கும். கிடைச்சதுன்னா கணக்கு சொல்லுங்க, கணக்கு பார்த்து சொல்லுங்க, அந்த அளவுக்கு கிடைக்கும். 1 2லாம் கிடைக்காது. நிறைய பேர் திருப்பதி போவீங்க, திருப்பதி பிரசாதம் கையில் கிடைப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கும். திருப்பதின்ற பேரோட கனெக்ட் ஆகும். நீங்க போற இடத்துல திருப்பதி பெருமாள் தரிசனம் கிடைக்கும். எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க, திருப்பதி பெருமாள் வழிபாடு திடீர்னு மேற்கொள்ளலாம்ன்ற மாதிரி தோணும். அவர் வந்து உங்களை இயக்குவார் இந்த தடவை. அந்த அளவுக்கு சூப்பரான காரகத்துவமா இருக்கு. நிறைய பேருக்கு குருவாயூரப்பர் வழிபாடு உங்களுடைய குறைகளை தீர்க்கக்கூடிய வழிபாடாக இருக்கு. முடிஞ்சா குருவாயூரப்பன் படத்தை வச்சுக்கிறது, குருவாயூரப்பன் கோவிலுக்கு போயிட்டு வர்றது வாய்ப்பு இருந்தா. அப்படி இல்லாட்டி நம்மளோட மொபைல்ல வச்சு தினம் பாக்குறது, இல்ல வீட்லயே இருக்குன்னா அதை நமஸ்காரம் பண்றதுன்ற மாதிரி பண்ணீங்கன்னா இந்த தடவை தேவையில்லாத வார்த்தை விரயங்களிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். ஓகே, இந்த தடவை நீங்க என்ன பார்ப்பீங்க? நிறைய மிதுன ராசிக்காரங்க இந்த தடவை, அதுவும் எஸ்பெஷலி புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் இந்த தடவை கொடை பார்ப்பீங்க. கொடை பார்த்தீர்கள் என்றால் எனக்கு சொல்லுங்க. கொடை இல்லாட்டி மழை, ரெண்டுல ஏதோ ஒண்ணு பார்ப்பீங்க. மழை பெய்யற நேரம் தான், மழையெல்லாம் முடிஞ்சு போச்சு சரியா? இனிமே வந்தா வரும், வரும்போது பார்க்கலாம். நிறைய கொடை பார்ப்பீங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல கொடை கண்ணுக்கு படுறது, இல்லை ஏதாவது ஒரு கொடையை வச்சுட்டு ஒரு பொம்மை நிக்கிற மாதிரி இருக்கிறது, ஒரு பொம்மை பார்க்கறது, திருப்பதி கொடை, திருப்பதி என்னதான் முடிஞ்சாலும் திருப்பதி உற்சவம் பார்க்கறது, ஊஞ்சல் சேவை பார்க்கறது, இந்த மாதிரி பெருமாள் உங்களோட கனெக்டாக போறாருன்னு நான் சொல்லிட்டேனே. இந்த தடவை பெருமாள் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் உங்க கண்ணில் படுவதற்கான வாய்ப்புகள் 100 விழுக்காடு இருக்கு. அப்படி பட்டதுன்னா நான் உன் கூட இருக்கேன், நீ கவலைப்படாம இருன்ற மாதிரி உங்களை இயக்கக்கூடிய அந்த பெருமாள் உங்கள் உள்ளுக்குள் இருக்கக்கூடிய அத்தனை விஷயத்தையும் இயக்குவார். அதனால பெருமாள் வழிபாட்டின் மூலமாக இந்த தடவை பொருள் இழப்பிலிருந்தும் பெருமைப்படக்கூடிய அமைப்பாகவும் இனிதே மலர காத்திருக்கிறது புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு.